ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு வெற்றிகரமான செய்தியை வந்து நம்மப்பன் முருகப்பெருமான் வந்து கொண்டு வர போகிறார். நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்து ஓம் சரவண பவான்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் மட்டும் போஸ்ட் பண்ணுங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். என்னதான் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து கஷ்டமாக இருந்தாலும், ஆயிரம் கவலைகள் இருந்தாலும், அதையெல்லாம் உடைத்தெறியக்கூடிய மனப்பக்குவம் வந்து உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா தான் உங்களுக்கு வரக்கூடிய நல்ல செய்தி கூட உங்களை வந்து தேடி வரும். ஏன்னா வந்து நீங்கள் வந்து அனுதினமும் வந்து அந்த கஷ்டத்தையே நினச்சிட்டு இருக்கும்போது உங்களால் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு ஒரு அடி கூட முன்னேறவே முடியாது. உங்களால் வந்து எழுந்து நடக்கக்கூட முடியாத அளவுக்கு துன்பம் வந்து உங்களோட மனதையே வந்து கொன்னுரும். உங்களுக்கு வந்து அந்த துன்பத்தை வந்து எப்படி கடந்து போகணும்னு வந்து ஒரு தடவை நீங்கள் வந்து பழகிட்டீங்க அப்படின்னாலே அந்த தன்னம்பிக்கை மூலமாக நீங்கள் வந்து அடுத்த அடியை வந்து வெற்றிகரமாக எடுத்து வைக்க முடியும். இதை தான் வந்து நம்ம அப்பன் Murugan வந்து நம்ம கிட்ட வந்து சொல்ல வருகிறார். அது வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களோட கஷ்டம், உங்களுக்கு வந்து ஒரு ஆள் இப்போ வந்து துரோகம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதையே வந்து நீங்கள் நினைக்க நினைக்க அந்த விஷயம் வந்து ஒரு நாளும் உங்களை விட்டு போகாது. அதனால வந்து நீங்கள் வந்து அதை வந்து ஒரு கீழே போடுற ஒரு குப்பை மாதிரி அதை வந்து எப்படி நம்ம உடனே வந்து சுத்தம் செய்கிறோமோ, எதனால் சுத்தம் செய்கிறோம், கீழே குப்பை கிடந்தது அப்படின்னா நம்மளோட வீடு வந்து அசுத்தமாக இருக்கும். அதனால நம்ம அதை வந்து உடனே வந்து பெருக்கி எடுத்துருவோம். அதே மாதிரி நம்மளோட மனசுக்குள்ளே வந்து அடுத்தாள் செய்யக்கூடிய அந்த துரோகமும் அவங்க நம்மளுக்கு தந்த கஷ்டமும் அவங்க நம்மளுக்கு தந்த கவலைகளும் அதை வந்து நம்ம வந்து மனதுக்குள்ளேயே போட்டு போட்டு அழுத்தும் போது நம்ம மனம் வந்து ஒரு குப்பை தொட்டி மாதிரி ஆயிரும். அந்த குப்பை தொட்டியில் இருக்கிற அந்த குப்பைகளாகிய அந்த கவலைகளை வந்து நீங்கள் வந்து நீக்கும்போது உங்களோட மனமும் வந்து தெளிவு பெற்று உங்களோட வாழ்க்கையும் வந்து தெளிவு பெறும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்பன் Murugan வந்து நம்மளுக்கு வந்து சொல்லுறார். அது வந்து உண்மையான காரியம்தான். நம்மளோட கவலைகள் வந்து வேற யாருக்கும் தெரியாது. நம்மளுக்கு நாமளே வந்து அதை வந்து நினச்சிட்டே இருக்கும்போது தான் நம்ம கவலைகள் வந்து நம்மளுக்கிட்டே இருக்குது. அது வந்து ஒன்றுமே இல்லை, இதுதானே நான் பார்க்காத கவலையா, நான் பார்க்காத கஷ்டமான்னு சொல்லிட்டு அதை வந்து நீங்கள் வந்து தாண்டி வர முயற்சி பண்ணுங்க. கட்டாயமாக உங்கள் வாழ்க்கை வந்து மாறும். நீங்கள் தான் வந்து அதையே போட்டு நினச்சி நினச்சி அதை வந்து கொஞ்ச நாள் நீங்கள் வந்து நினைக்காம இருந்து பாருங்கள், அது வந்து உங்களுக்கு வந்து மறந்து போயிடும். ஆனால் வந்து அந்த நபர்களை வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக அது வந்து நினைவுக்கு வரும் தான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் வந்து அவங்கள பார்க்கும்போது நீங்கள் வந்து சொல்ல வேண்டிய ஒரே விஷயம், ஓம் சரவண பவா, இல்லை முருகா நீயே கேளு, இதை மட்டும் சொல்லுங்க. கட்டாயமாக உங்கள் கண் முன்னே அவரே வந்து கேட்பார். இது வந்து நடக்கும். நீங்கள் வந்து இல்லை எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கவலையாக இருக்குது, என்னால் வந்து வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாகவே இருக்க முடியலை, நிம்மதியே இல்லை, தூக்கமே வரல இப்படின்னு நம்மளை நாமளே வந்து நினச்சிக்கிட்டு அந்த கஷ்டத்தையும் நம்மளே நினச்சிக்கிட்டு நம்மளோட மகிழ்ச்சியை வந்து நம்மளே கொன்னுட்ருக்கோம். நீங்கள் வந்து நினச்சி பாருங்கள், நம்மளுக்கு வந்து கஷ்டத்தை தரவங்களுக்கும் நம்மளை வந்து கொடுமைப்படுத்தணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் இருக்காதா? அவங்களுக்கு வந்து என்னன்னா, நான் அதை செஞ்சிட்டேன், எனக்கு அதனால் வந்து சந்தோஷமாக இருக்குது. அந்த சந்தோஷத்தை நீங்கள் ஏன் அவங்களுக்கு கொடுக்குறீங்க? நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து உள்ளார கஷ்டமாக இருந்தாலும் அவங்க முன்னாடி நீங்கள் வந்து சிரிச்சிட்டு சந்தோஷமாக இருந்து பாருங்கள். அவங்களுக்கு வந்து எரியும். அவங்களால வந்து எப்படிடா இவன் வந்து நம்ம என்ன பண்ணாலும் சந்தோஷமாக இருக்கான் அப்படின்னு ஒரு எண்ணம் வர அளவுக்கு நம்ம வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாக இருக்கணும். இன்னொன்று, நீங்கள் வந்து எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட வாழ்க்கை வந்து மாறும். நீங்களே வந்து இதை வந்து செஞ்சு பாருங்களேன். நீங்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத விட அந்த கஷ்டத்தை மறந்து நீங்கள் வந்து சிரித்து உங்களோட கவலைகளை போக்குறதுக்கு வந்து என்னென்ன வழியோ, முருகனை கும்பிடணுமா, அதில் வந்து உங்களோட நாட்டத்தை எல்லாம் செலுத்தி பாருங்கள். கட்டாயமாக உங்கள் வாழ்க்கை வந்து மாறும். எந்த கடவுளால் தீர்க்க முடியாத கஷ்டத்தையும் நம்ம அப்பன் முருக கடவுள் வந்து கண்டிப்பாக தீர்த்து வைப்பார். முருகனை நம்பினோர் என்றைக்குமே கைவிடப்பட மாட்டார். அதனால் வந்து நீங்கள் வந்து எந்த கஷ்டத்தையும் நினச்சிட்டு இருக்காதீங்க. நாளைக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு நபரை சந்திக்கணும்னு நினைக்கிறீங்களா, அது வந்து கண்டிப்பாக நடக்கும். இல்லை உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு முக்கியமான நிகழ்ச்சி வந்து நாளைக்கு வந்து நடக்கணும்னு நினைக்கிறீங்களா, அது வந்து கண்டிப்பாக நடக்கும். உங்களுக்கான ஒருவர் வந்து உங்களை வந்து தேடி வரப்போகிறார். அதுவும் நம்ம அப்பன் Murugan மூலமாகத்தான் நடக்க போகிறது. நாளைக்கு வந்து நீங்கள் வந்து காத்திருங்க. நாளைய விடியல் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு விடியலாக இருக்கும். நாளைக்கு வந்து உங்களை வந்து சுப செய்தி வந்து தேடி வரும். நம்மளோட முருகர் வந்து அதே கொண்டு வருவார். நீங்கள் வந்து மறக்காமல் இந்த பதிவை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல செய்தி நடக்க போவது நிச்சயமாக உண்மையாக நடக்கும். நீங்கள் வந்து யாரை நம்பாட்டியும் நம்ம அப்பன் முருகனை வந்து நம்புங்க. நாளைய பொழுது உங்களுக்கு வந்து இன்பமான பொழுதாக அமைய நம்ம அப்பன் Murugan வந்து நம்மளை வந்து ஆசீர்வதிப்பார். இது வந்து உண்மையாக நடக்கும். நீங்கள் வந்து நம்புங்க. நம் சொந்த கடவுளாகிய கந்த கடவுள் நம் அனைவரையுமே காப்பாற்றுவார். இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.